இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மல்ச்சிங் பண்ணி விட்டுட்டோம். நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இந்த நான்வெஜ் உரம் கொடுக்குறப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி மீனா கணேசன் அவங்களும் ஞாபகத்துக்கு வராங்க, ராஜி அவங்களும் ஞாபகத்துக்கு வராங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் நம்ம வளர்க்குற செடிகள் செழிப்பாக வளர்ந்து நிறைய அறுவடை தரணுன்னா அதுக்கு நம்ம கொடுக்குற உரங்கள் முக்கியம். அதை விட முக்கியம் அந்த செடிகளை நடவு பண்ணுறதுக்கு தேர்ந்தெடுக்கிற தொட்டியோட அளவு. பொதுவாக காய்கறி செடிகளை குட்டியான தொட்டிகளில் நடவு பண்ணி வளர்க்கும்போது அந்த செடிகள் செழிப்பாகவும் வளர முடியாது. என்னதான் நல்ல உரங்கள்லாம் கொடுத்தாலும் அந்த செடிகள் நல்ல அறுவடையும் தர முடியாது. நீண்ட நாளுக்கு நின்றும் நம்ம பலன் தராது. கொஞ்ச நாள்லே காய்ச்சிட்டு ஓஞ்சி போயிடும். அதனால் நம்ம தேர்ந்தெடுக்கிற தொட்டியையும் நம்ம கவனித்து தான் செடிகளை நடவு பண்ணணும். தக்காளியில் பல ரகங்கள் இருக்குது. ஒரு சில ரகங்கள் தான் செடி போல் வளரும், ஒரு சில ரகங்கள் கொடி போல் படரும் தன்மை உடையதாக இருக்குது. இந்த படர தன்மை கொண்ட செடிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே நின்று நல்ல காய்கள் தரும்னு சொல்கிறாங்க. நம்ம பார்க்குற செரி டொமேட்டோ கூட படரும் தன்மை கொண்டது தான். அதனால் இந்த செரி டொமேட்டோவை நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நடவு பண்ண போகிறேன். இப்போ இந்த செரி டொமேட்டோவோட நாற்று ஒரு சின்ன தொட்டியில் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இது எப்படின்னா நம்ம ஒரு இடத்துல விதை போட்டு முளைக்க வச்சு வளர்க்குறோம். அது ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே நான் இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டிகளில் தனியாக நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சு வளர்ப்பேன். அப்படி வளர்க்குறதுனால இந்த செடிகள் நல்லா வாடாமல் நல்லா வேர் பிடிச்சி இந்த மாதிரி தொட்டியில் இருக்கும். அதுக்கப்புறமா கொண்டு வெயிலில் கொண்டு பெரிய தொட்டியில் நடவு பண்ணோம்னா இந்த செடிகள் வந்து சீக்கிரமே வேர் பிடிச்சி வளர்ந்துரும். உங்கள் செடிகளுக்கும் நீங்கள் இதை பின்பற்றி பாருங்கள். ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு சின்ன செடிகளை பெரிய தொட்டியில் நான் நடவு பண்ண மாட்டேன். செடியை தொட்டியிலேருந்து மண் களையாமல் வெளியே எடுத்து இந்த மாதிரி நடவு பண்ணும்போது செடியோட வளர்ச்சி ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அடுத்தது தக்காளிக்கு மண் கலவையை பற்றி பார்க்கலாம். மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்கு. அது கூடவே நீங்கள் ஆற்று மண் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆற்று மண் உங்களுக்கு கிடைக்கலன்னா நைஸ் எம்சாண்டு கூட சேர்த்துக்கலாம். மண் கலவை தயாரிக்கும் போதே சாம்பல் இருந்தால் சேர்த்துக்கிடுங்க, முட்டை ஓட்டு தூள் இருந்தாலும் சேர்த்துக்கிடுங்க. அப்படி சேர்க்கும் போது செடி நல்லா செழிப்பாகவும் வளரும், நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் வளரும். தக்காளி காய்களில் இந்த பிளாசம் என்ட்ராய்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நல்ல தரமான காய்களும் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த செரி டொமேட்டோ செடிகளெல்லாம் நடவு பண்ணிட்டோம். அடுத்தது உரங்களை பற்றி பார்க்கலாம். இயற்கை உரங்களை சரியான முறையில் கொடுத்தோம்னா செடிகள்லாம் இந்த மாதிரி அசுர வளர்ச்சி அடையும். இப்போ ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. இந்த தக்காளி செடிகள்லாம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்கள். ரொம்ப பச்சை பசேல்னு இருக்குது செழிப்பாக. இந்த பச்சை மிளகாய் செடியை பாருங்கள். முதல்ல பார்க்கும்போது இலை சுருட்டல் கூட இருந்தது. இப்போ பாருங்கள் பிஞ்சுகள் கூட போட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த தக்காளி செடிக்கு உரம் கொடுக்குறத பற்றி பார்ப்போம். நான் இன்றைக்கி மீன் கழிவுகளை மக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாக மீன் கழிவுகளை வெல்லம் சம அளவு வெல்லம் கலந்து 25 நாள் நல்லா நொதிக்க வச்சு மீன் அமிலம் தயாரிப்போம். இது மீன் கழிவு உரத்தை நம்ம தயாரிச்சிருக்கோம்.
பொதுவாக நம்ம உரங்கள்லாம் சேர்த்து தான் மண்கலவை தயாரிப்போம். அதுக்கப்புறமா செடி நடவு பண்ணி வளர்ப்போம். அந்த செடிகள் வளர்ந்து வர்ற நேரத்தில் மறுபடியும் பூ பூக்கிற நேரத்தில் நம்ம உரம் கொடுக்கணும். ஏன்னா வளர்கிற வரைக்கும் அந்த மண்கலவையில் இருக்கிற சத்துக்களே போதும். பூ பூக்கிற நேரத்தில் சத்தான உரங்கள் கொடுத்தாதான் நிறைய காய்கள் செடிகள் காய்க்க முடியும். இப்போ பூ பூக்கிற நேரத்தில் இந்த செடிக்கு நம்ம உரம் கொடுக்க போகிறோம். மீன் கழிவுகளை மக்க வைக்காம செடிகளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்து கூட நான் வீடியோ கொடுத்துருக்கேன். மக்க வச்சு கொடுக்குறது எப்படின்னும் வீடியோ கொடுத்துருக்கேன். அது எப்படின்னா, மீன் கழிவுகள் கூட மண்ணை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு மேலேயும் கொஞ்சம் மண் போட்டு தண்ணி தெளிக்கக்கூடாது, இந்த தொட்டிக்கு ஹோல்ஸும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் நல்லா மூடி வச்சிடணும். ஒரு மாதம் கழித்து செடிகளுக்கு எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி கூட நான் விளக்கமாக வீடியோ கொடுத்துருக்கேன். இது எப்படின்னா, மீன் கழிவுகள் நிறைய இருந்தது ஒரு நாள். எனக்கு போடுறதுக்கு மண் கிடையாது, ஆனால் நிறைய சாம்பல் இருந்தது. நான் மண்ணுக்கு பதிலாக சாம்பலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேலேயும் கொஞ்சம் சாம்பலை அள்ளி வச்சுட்டேன். வச்சுட்டு கிட்டத்தட்ட இது 1.5 மாதம் தாண்டிடுச்சு, 2 மாதமே ஆக போகுது. இன்றைக்கி தான் எடுத்து செடிக்கு கொடுக்க போகிறேன். எந்த அளவுக்கு மக்கி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி மக்க வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு இடையில திறந்தே பார்க்கக்கூடாது. ஒருவேளை அந்த ஈக்கள் புழுக்களை கொண்டு விட்டு அந்த புழுக்கள் கூட உற்பத்தி ஆகிருக்கலாம். அப்படியே உற்பத்தி ஆகியிருந்தாலும் ஒரு மாதம் ஆகணுன்னா அந்த புழுக்கள்லாம் ஈயா மாதிரி போயிடும். ஒரு மாதம் கழித்து பார்த்தோன்னா எந்த புழுக்களும் இருக்காது. கிட்டத்தட்ட 1.5 மாதம் கழித்து நீங்கள் திறந்து பாருங்கள். எப்போ நீங்கள் இந்த மாதிரி தயாரித்தாலும். இங்கே பாருங்கள், அந்த மீனோட செல்லுகள் மட்டும்தான் இருக்குது, அந்த இது மட்டும் செதில் மட்டும்தான் இருக்குது. எந்த அடையாளமுமே இல்லை, எந்த ஸ்மெல்லுமே வரல. இப்போ இதில் என்னென்னா சாம்பலும் கலந்துருக்கு, மீனும் கலந்துருக்கு, மண் கொஞ்சம் கூட ஒரு பிட்டு கூட இல்லை. இது வந்து செடிக்கு வந்து மீன் கழிவுகளோட சத்தம் கிடைக்குது, சாம்பலோட சத்தம் கிடைக்குது. இதை எப்படி தயாரிக்கணும்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே இனிமே போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது நான் வைக்கும்போது வீடியோ எடுக்கலை, ஒரு அவசரத்தில் தான் சாம்பலை கலந்து வச்சேன். இப்போ உரம் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த மாதிரி தோண்டி வச்சிடலாம். நம்ம தொழு உரம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதுன்னா நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது வந்து ஒரு இடத்துல போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு மாதம் கழித்து நல்லா மண்ணை கிளறி விடுவோம் பார்த்தீங்களா, அப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு செடிக்கு இருக்குன்னா அந்த செடிக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் வேற விட்டு தள்ளி இந்த மாதிரி தோண்டிக்கிடணும். இந்த உரங்கள்லாம் ரொம்ப கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் உரத்துலேயே நிறைய சத்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன கரண்டிங்கிறதுனால 2 கரண்டி போடுறேன். இந்த மாதிரி இது வெளிச்சம் தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், சின்ன கரண்டி 2 கரண்டி போட்டிருக்கோம் ஒரு செடி பக்கத்தில். இதுக்கு எறும்பும் வராது, புழுக்களும் வராது, எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. சாம்பல் கூட நல்லா மக்கியிருக்கும். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டோம். எல்லா செடிகளுக்கு பக்கத்துலேயும் அந்த மாதிரி வச்சிடலாம். ஒவ்வொரு செடிக்கு பக்கத்துலேயும் கொஞ்சம் இந்த மாதிரி பள்ளம் எடுத்துட்டு மீன் அமிலம் தயாரித்து நீங்கள் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். ஆனால் மீன் அமிலம் பயன்படுத்துறதுக்கு நிறைய பேர் இப்போ கூட தயங்குறாங்க. இது வந்து நமக்கு எந்த வேலையுமே இல்லை. மிக்ஸ் பண்ணி அப்படி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த சைடு உள்ள செடிக்கும் நான் உரம் வச்சுட்டேன், மூடி விட்டுடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, இந்த மீன் கழிவு உரம் கொடுத்தப்புறம் எவ்வளோ நாள் கழித்து லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நான்வெஜ் உரங்கள் கொடுத்தாலும் நம்ம 15 நாளைக்கு ஒரு வாட்டி லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கோம் பார்த்தீங்களா, அது நம்ம எப்போவுமே வழக்கமாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அது எதுக்கு கொடுக்குறோன்னா தொட்டியில் வந்து நுண்ணுயிர்கள் பெருகிறதுக்கு. நல்லா நொதிக்க வச்ச லிக்விட் ஃபெர்டிலைசரில் தான் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும். அதை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம தொட்டியில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்பட்டு நம்ம கொடுக்குற சத்துக்கள், அதாவது உரத்தோட சத்துக்கள் எல்லாம் செடிக்கு சேரணும்னா நுண்ணுயிர்களால் தான் முடியும். அதுக்காக நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அடுத்ததாக தொட்டிக்கு நம்ம மல்ச்சிங்லாம் போட்டு விட்டோம்னா இந்த ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த உரத்தோட சத்துக்கள் வந்து முழுமையாக செடிகளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கரும்பு சக்கையை வச்சு மூடாக்கு போட போகிறோம். நான் இன்றைக்கி கரும்பு சக்கை வச்சு மூடாக்கு போடுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக காஞ்ச இலை சருகுகள் வச்சு மூடி விடலாம். காய்கறி கழிவுகளை நல்லா காய வச்சுட்டு கூட இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணலாம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இந்த மாதிரி போட்டோம்னா எறும்பு வருமேன்னு நினைக்கலாம். எறும்புகள் வரவே வராது. நீங்கள் அப்படி பயப்பட்டீங்கன்னா ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி இதை நல்லா ஊற போட்டுருங்க. ஒரு நாள் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா வெயிலில் ஒரு 2-3 நாள் காய போடுங்க. காய போட்டுட்டு அதுக்கப்புறம் மல்ச்சிங் போடுங்க. இது கிட்டத்தட்ட 10 நாளில் மக்கிரும். 10 நாளில் மக்கி இதுவும் ஒரு நல்ல உரம். இந்த கரும்பு சக்கையே ஒரு சத்தான உரம். நீங்கள் அந்த ஊற வச்ச தண்ணியை கூட செடிக்கே ஊற்றிருங்க, பயன்படுத்திடுங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டுடலாம். இப்படி போட்டு விடுறதுனால செடிக்கு இன்னும் ஸ்பீடாக வளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மல்ச்சிங் பண்ணி விட்டுட்டோம். நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இந்த நான்வெஜ் உரம் கொடுக்குறப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி மீனா கணேசன் அவங்களும் ஞாபகத்துக்கு வராங்க, ராஜி அவங்களும் ஞாபகத்துக்கு வராங்க. ஏன்னா அவங்கெல்லாம் நான்வெஜ் உரங்கள் பயன்படுத்த மாட்டாங்க. நான்வெஜ் உரம் பயன்படுத்தாதவங்களுக்கு இந்த உரத்துக்கு இணையான சத்தான உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு, சைவ உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம சேனலில் அடுத்தபடியாக நான் வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.